புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கோவையை சேர்ந்த கல்லூரி மாணவிக்கு நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில அந்த மாணவிக்கு அப்படி என்னதான் நடந்தது? அன்று இரவு பதினோரு மணி முதல் மூன்றரை மணி வரை நடந்த மோசமான சம்பவத்தை பற்றியும், மிக மிக முக்கியமாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த பாவிகள் யாரு அப்படின்றத பற்றியும், அவனுங்க கொடுத்த திடுக்கிடும் வாக்கு மூலத்தால ஒட்டுமொத்த மக்களும் கொதித்து போயிருக்காங்க. அப்படி அவனுங்க என்ன வாக்கு மூலம் கொடுத்தானுங்க அப்படின்றதெல்லாம் பற்றி தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கோவையில் இளம் பெண்ணுக்கு நடந்த சம்பவம் தமிழக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. கோவையில் தனியார் விடுதியில தங்கி உயர்கல்வி பயின்று வரக்கூடிய ஒரு கல்லூரி மாணவி பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று இரவு கோவை விமான நிலையத்திற்கு பின்புறம் பிருந்தாவன் நகர் பகுதியில் மர்ம நபர்களால் பார்த்தீங்கன்னா மோசமான சம்பவத்திற்கு ஆளாக்கப்பட்டாங்க. பிருந்தாவன் நகர் பகுதியில் தன்னுடைய ஆண் நண்பருடன் காருக்குள்ளார பேசிட்டு இருக்கும்போது தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அங்கு வந்த அந்த பாவிகள் அந்த மாணவியினுடைய ஆண் நண்பரை தாக்கியிருக்காங்க. இதனால் அவருக்கும் காயம் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அதன் பிறகு தான் காவல்துறையினர் தேடியதில் அதிகாலை நாலு மணிக்கு அந்த மாணவி எங்கிருந்தாங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அவங்கள மீட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்காங்க. இந்த சம்பவத்தில் மூன்று பேர் ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரியும் அந்த மூன்று பேரை போலீசார் சுட்டு பிடித்த நிலையில தான் இந்த வழக்கு பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை செய்த பிறகு அந்த மாணவிக்கு சட்டையை கொடுத்து அனுப்பி, அதாவது சட்டையை போட்டு விட்டு நகை திருட்டு அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்ட்டு மிரட்டி இருக்கானுங்க. மாணவி திரும்ப வந்து அந்த இடத்துல பார்த்துருக்காங்க. அப்போது அங்கு கார் இல்லை. அதன் பிறகு அங்கிருந்த மாணவியை போலீசார் மீட்டு இருக்காங்க. கோவையில் கல்லூரி மாணவியை இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி பார்த்தீங்கன்னா அதிகாலை மூன்று முப்பது மணி வரைக்கும் ஒரு மோசமான சம்பவம் அங்கே நடந்திருக்கின்றது. காரில் இருந்த அந்த பெண்ணை முந்நூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மோட்டார் அறை ஒன்று இருக்கின்றது. அங்கதான் பார்த்தீங்கன்னா இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கின்றது. காதில் அணிந்திருந்த கம்மலை கழற்றி கொண்ட நிலையில இந்த மாதிரி நகை திருடு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்ற மாதிரி அந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை மிரட்டி அனுப்பியிருக்கானுங்க. சரி, அந்த மூணு பேர் யாரு, எப்படி அங்கே வந்தானுங்க, என்ன நடந்தது அப்படின்னுட்டு போலீசாரினுடைய விசாரணையில பல அதிர்ச்சியான தகவல்கள் தான் தற்போது வெளியாகி இருக்கின்றது. போலீசார் பார்த்தீங்கன்னா ஏழு தனிப்படைகளை அமைத்து அந்த பாவிகளை தேடி வந்தாங்க. அப்போதுதான் கோவில்பாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஒரு டிவிஎஸ் எக்ஸல் வாகனத்தை திருடி இருக்கானுங்க அவனுங்க. அந்த டிவிஎஸ் எக்ஸல் திருடு போச்சு பார்த்தீங்களா, அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆராய்ந்த போதுதான் மூன்று நாட்களுக்கு முன்னாடி இவனுங்க டிவிஎஸ் எக்ஸல்ல செல்லக்கூடிய வீடியோ காட்சிகளும் பதிவாகி இருந்தது. அதன் அடிப்படையில் கல்லூரி மாணவியை யார் இப்படி பண்ணது அப்படின்ற மாதிரி போலீசார் தேடி பார்த்ததுல இந்த மூன்று பேரும் சிக்கி இருக்கானுங்க. போலீசாருடைய முதற்கட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூன்று பேரும் யாருன்னா, குணா என்கிற தவசி, சதீஷ் என்கிற கருப்பசாமி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன். இந்த மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவனுங்க என்பதும், இவனுங்க கோவை இருகூர் அருகே வீடு எடுத்து தங்கி கட்டிட வேலை செய்பவர்கள் அப்படின்றதும் விசாரணையில தெரிய வந்திருக்கின்றது. இதற்கிடையே தான் பார்த்தீங்கன்னா இவனுங்களை கைது செய்த பிறகு அவனுங்க கிட்ட இருந்து பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை போலீசார் பெற்றிருக்காங்க. அவனுங்க கொடுத்த வாக்கு மூலம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவனுங்க அப்படி என்னதான் சொன்னானுங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நாங்கள் வாரத்தில் ஆறு நாட்கள் கட்டிட வேலைக்கு போவோம். ஒவ்வொரு நாளும் தலா தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். இதனை சேர்த்து வைத்து வாரத்தின் இறுதி நாட்களில் மது குடிப்போம். அதே போல சம்பவத்தன்று விமான நிலையத்தின் பின்புறத்தில் மது குடிக்கும்போது அந்த பகுதியில் புதிதாக ஒரு கார் வந்து நிற்பதையும் காருக்குள்ளார காதல் ஜோடி இருப்பதையும் நாங்கள் பார்த்தோம். அந்த நேரத்தில் தலைக்கேறிய போதையில் இருந்த நாங்கள் அங்கே அந்த வாலிபரை தாக்கணும், மயக்கமடைய செய்தோம். அதன் பிறகு காருக்குள்ளார இருந்த அந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டிட்டு போனோம் அப்படின்ற மாதிரியும், அங்கே தான் அந்த மோசமான சம்பவம் நடந்தது அப்படின்ற மாதிரியும் இவனுங்க அங்கே என்ன மோசமான சம்பவம் நடந்தது அப்படின்ற மொத்த உண்மையையுமே கக்கி இருக்கானுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அன்னூர் வழியாக சிவகங்கை மாவட்டத்துக்கு தப்பிவிட வேண்டும் அப்படின்ற மாதிரி முயன்று இருக்கானுங்க. ஆனால் அதற்குள்ளார தான் பார்த்தீங்கன்னா போலீசார் இவனுங்களை சுட்டு பிடித்திருக்காங்க. மேலும் அந்த இரவு பார்த்தீங்கன்னா, அதாவது சம்பவம் நடந்த அன்று இரவு யாரும் அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாததால அதனை இவனுங்க சாதகமாக பயன்படுத்தி கொண்டதாகவும் சொல்லியிருக்கானுங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதி மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, அன்று மாலையில இருந்தே நான்கு நபர்கள் அங்கு மது குடித்து கொண்டிருந்ததாகவும் அவர்கள் பல முறை இந்த இடத்திற்கு வந்துள்ளதாகவும் அந்த இடத்துல இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் கோவையில் நடந்த இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் உலுக்கி இருக்கக்கூடிய நிலையில பார்த்தீங்கன்னா இவனுங்க மூணு பேர் மீதும் ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கின்றது. குறிப்பாக அடிதடி, வழிப்பறி அப்படின்னுட்டு பல்வேறு வழக்குகள், குற்ற வழக்குகள்லேயும் இவனுங்க சிக்கியிருக்கானுங்க அப்படின்றது தற்போது தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இவனுங்களை போலீசார் பிடித்த போது போலீசாருக்கும் காயம் ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி ஒரு மோசமான நிலையில தான் இவனுங்க என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தெரியாமல் ஒரு பித்து பிடித்தது போல இருந்திருக்கானுங்க. எப்படியாவது தப்பித்திடணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட பார்த்தீங்கன்னா எதை வேண்டுமானாலும் செய்ய துணிந்தானுங்க அப்படின்ற மாதிரி போலீசார் வட்டாரத்தில் இருந்தும் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இவனுங்க பார்த்தீங்கன்னா துடியலூர் அருகே தான் போலீசாரை தாக்கிட்டு தப்ப முயன்றானுங்க. அப்போது தான் இந்த குணா தவசி, சதீஷ் கருப்பசாமி மற்றும் கார்த்திக் காளீஸ்வரன் இந்த மூன்று பேரையும் போலீசார் சுட்டு பிடித்திருக்காங்க. இந்த மூன்று பேருமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுல இரண்டு பேர் அண்ணன் தம்பி சகோதரர்கள் அப்படின்றதும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சதீஷ் என்கிற கருப்பசாமி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன் இந்த இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சகோதரர்களாம். மதுரை கருப்பாயூரணியை சேர்ந்த குணா என்கிற தவசி, இந்த மூணு பேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தில் ஈடுபட்டு இருக்கானுங்க. சதீஷ் என்கிற கருப்பசாமிக்கு முப்பது வயசு, கார்த்திக் என்கிற காளீஸ்வரனுக்கு இருபத்தோரு வயசு, குணா என்கிற தவசிக்கு இருபது வயசு. இந்த வயசுலேயே பார்த்தீங்கன்னா கட்டிட வேலைக்கு சென்று வந்து கொண்டிருந்த நிலையில தான் இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கானுங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. மேலும் இவனுங்களை பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதாவது கோவை மாநகர காவல் ஆணையர் ஆ சரவண சுந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கைது செய்யப்பட்ட கருப்பசாமியும் காளீஸ்வரனும் அண்ணன் தம்பிகள். இவனுங்க மீது கிணத்து கடவு காவல் நிலையத்துல ஒரு குற்ற வழக்கு இருக்கு. காக்கா சாவடி போலீஸ்ல திருட்டு வழக்கு, துடியலூர் போலீஸ்ல அடிதடி வழக்கு, கோவில்பாளையத்துல வாகன திருட்டு வழக்கு, சத்தியமங்கலத்துல திருட்டு வழக்கு அப்படின்னுட்டு பல வழக்குகள் இவனுங்க மேல இருக்கு அப்படின்ட்டு சொல்லி அதிர வைத்திருக்கிறாரு கோவை மாநகர காவல் ஆணையர் ஆ சரவணசுந்தர் அவர்கள். போலீசாரால திருட்டு வழக்குல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இவனுங்க கடந்த முப்பது நாட்களுக்கு முன்னாடி தான் வெளியே வந்தானுங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த தவசி அப்படின்றவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரோட உறவினர் தான் இந்த தவசியாம். காயமடைந்த இளைஞரும் பாதிக்கப்பட்ட அந்த மாணவியும் சிகிச்சைக்கு பிறகு உடல்நிலை தேறிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. கைதானவனுங்க கிட்ட இருந்து மாணவியுடைய செல்போன், மோதிரம் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. போலீசார் பார்த்தீங்கன்னா தற்காப்புக்காக சுட்டதில் இந்த தவசியும் கருப்பசாமிக்கும் ரெண்டு இடத்துல காலில் காயம் ஏற்பட்டிருக்கின்றது. காளீஸ்வரனுக்கும் காலில் காயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று பேருக்குமே பார்த்தீங்கன்னா இருநூற்று தொன்னூற்று ஆறு பி, நூற்று எண்பது, முன்னூற்று இருபத்து நான்கு, நூற்று நாற்பது, முன்னூற்று ஒன்பது அப்படின்னுட்டு ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது, அன்று இரவு என்ன நடந்தது, இந்த சம்பவம் இந்த மோசமான சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த மூன்று பேரும் யாரு அப்படின்னுட்டு பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை நிகழ்த்திய இவனுங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இப்படி ஒரு மோசமான சம்பவம் மீண்டும் நடைபெறாமல் இருக்க என்ன செய்யணும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்று இரவு அந்த மாணவிக்கு என்ன நடந்தது, இந்த மோசமான சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த பாவிகள் மூன்று பாவிகள் யாரு அப்படின்ற பல உண்மைகளையும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.